கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி நான் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட சிந்திக்கும்படியாக ஒரு வேத பகுதி, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படியே செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக. அவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். அன்பானவர்களே, நித்திய உடன்படிக்கையின் இரத்தம், இதனாலே அவர் என்ன செய்கிறார்? நமக்கு ஒரு சமாதானத்தை அவர் தந்து அவர் நம்மை நடத்துகிறார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, அவருடைய நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே அவர் என்ன செய்கிறார்? நாமும் கூட சகல நற்கிரியைகளிலும் சீர் பொருந்தினவர்களாக இருக்க நமக்கு அவர் உதவி செய்கிறார். அல்லேலூயா. அவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாட்களில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் நான் எப்படி நடப்பேன், நான் என்ன செய்வேன், எனக்கு யார் ஒரு வழிகாட்டி? அன்பானவர்களே, ஆண்டவர் தான் ஒரு நல்ல மேய்ப்பனாக நமக்கு இருக்கிறார். நல்ல மேய்ப்பனாக யோவான் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. நமக்காக அவருடைய ஜீவனையும் கொடுக்கிறேன். அவர் ஒரு நல்ல மேய்ப்பன். ஆடுகள் என்றால் நாம் தான், மனுஷனை குறிக்கிறது. ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். மற்றபடியும் பாருங்க, ஒரு உண்மையாகவே ஆடுகளை மேய்க்கிறவன், ஆடுகள் தான் அவனுக்கு சொத்து, சுதந்திரம், அதை கொண்டு தான் அவன் வாழ்க்கையை அமைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க அந்த ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுப்பாங்க. எப்படியாவது அதுக்கு நல்ல அந்த போஜனம் கொடுத்து அந்த ஆடுகளை மேய்த்து போகிற நேரத்தில் ஒரு பெரிய தடியும் வச்சுருப்பான், ஒரு சின்ன கோலும் வச்சுருப்பான். தடி எதற்காக என்றால், சத்ரு வந்தால், ஓநாய் வந்தால் அதை அடித்து விரட்ட. அந்த தடியினால் ஆடுகளை அடிப்பான்னா அந்த ஆடுகளுடைய கால் உடஞ்சிரும். திருப்பி அவன் தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும். தடி ஓநாயை விரட்ட. கோல் எதற்கென்றால் அது குட்டி குறும்பு செய்யும்போது தட்டி தட்டி கொண்டு போக. சில நேரம் கொஞ்சம் ஓங்கி அடிச்சிருவான், அதனால ஒன்றும் ஆக போகிறதில்லை. ரெண்டாவது, அந்த தடி ஓநாய்களை துரத்த மாத்திரமல்ல, பெரிய அந்த மரக்கொப்புகள், அந்த மா இலைகள், இல்லாவிட்டால் பலாமரத்துடைய இலைகளை அப்படியே கொஞ்சம் அடித்து அதுக்கு கொடுப்பான். அது ரெண்டு விதத்தில் பயன்படுகிறது. எதிராளியை துரத்தவும் அந்த இலைகளை பறித்து கொடுக்கவும். அந்த சின்ன கோல் அந்த ஆட்டுக்குட்டியை தட்டி கொண்டு போகிறதுக்கு. அது வழி விலகி போகும்போது ஒரு சின்ன அடி கொடுத்து அவனை திருப்பி இந்த வழியில் போன்னு திருப்புறான். அதற்கு தான் தடியும் கோலும். அதான் தாவீது ராஜா கூட சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். அவருடைய தடியும் கோலும் என்னை தேற்றும் என்று சொல்லுகிறார். அதற்கு தான் தடியும் கோலும்.
நமக்கு கூட அந்த அவர் நம்மை நடத்துவார் என்றால் சத்துருடைய கையிலிருந்து விடுவித்து நம்ம குறும்பு செய்ய நேரம் நமக்கும் தட்டு கிடைக்கும், நமக்கும் சின்ன அடி கிடைக்கும். நாம் திருந்தி நல்ல பாதையில் கடந்து செல்வதற்காக அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அவர் நல்ல ஒரு மேய்ப்பனாக, நம்மை வழி நடத்துகிற ஒரு தேவனாக, போதித்து நடத்துகிற ஒரு கர்த்தராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க நேரத்தில் அவருடைய விருப்பத்தை பாருங்க. அந்த எபிரேயர் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில், இந்த தொழுவத்தில் உள்ளவைகளை அல்லாமல் வேறே ஆடுகளை எனக்குண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும். இது என்னன்னா, இன்றைக்கு அவருடைய கரங்களில் உள்ள ஆடுகள் நாம். இன்னும் அவருடைய அரவணைப்பிலே ஏராளமான பேர் வந்து சேர வேண்டும். இந்த தொழுவத்திலே இருக்கிற ஆடுகள் மாத்திரமல்ல, இன்னும் அநேகரை, ஆத்துமாக்களை, அவருடைய கரங்களிலே இருக்கிற ஆத்துமாக்கள் மட்டும் அவருக்கு போதல்ல, இன்னும் சுற்றி திரிகிற ஆத்துமாக்கள் அவர்களையும் இந்த மந்தையிலே நான் கொண்டு வர வேண்டும், அவருடைய சமூகத்திலே நான் கொண்டு வர வேண்டும். அவருக்கு அந்த பாரம், நமக்கு அந்த பாரமும் இருக்க வேண்டும். ஆண்டவரை தெரிந்து கொண்ட பிள்ளைகள், நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு இந்த பாரம் நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய மந்தையிலே நான் ஒரு ஆட்டுக்குட்டியாக நான் இருக்கிறேன். இன்னும் இந்த தொழுவத்திலே, இந்த மந்தையிலே வந்து சேராத எத்தனையோ கோடி ஆடுகள் வெளியில் அலைந்து திரியுது, வழி தெரியல. அவங்களுக்கு நாம் பாதை காட்ட வேண்டும். அவர்களுக்கு உம்முடைய நாமத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களும் இந்த மந்தையிலே வந்து சேர வேண்டும். அந்த தாகம், அந்த பாரம் எனக்கு வாழ்க்கையிலையும் வேணும், உங்கள் வாழ்க்கையிலையும் வேணும். ஏதோ காலையில் எழும்பணும், வயிற்று பசி, பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், புருஷனுக்கு கொடுக்கணும், இந்த பாரம் மட்டும் போதாது. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டால் போதாது, உம்முடைய மந்தையிலே உம்முடைய தொழுவத்திலே நாங்கள் மட்டும் வந்து அணைந்தால் போதாது. இன்னும் எத்தனையோ கோடி ஜனங்கள், எங்களை சுற்றி வாழுகிற ஜனங்கள், இந்த தொழுவத்தில் வராதவர்கள் ஏராளமான பேர் ஆங்காங்கே அலைந்து திரிகிறாங்க. அவங்களையும் நான் கொண்டு வரணும். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? போய் ஒவ்வொருத்தட்டையா போய் இந்தியா முழுவதும் சொல்ல முடியுமா? நீங்கள் வீட்டில் அமர்ந்திருங்க, அமர்ந்திருந்து ஜெபிங்க. ஒருவேளை வேலைக்கு போக வேண்டியவங்க இருந்தாலும் வேலை தொழில்களுக்கு சென்று விட்டு வந்து ஒரு நேரத்தை எடுத்து, ஆண்டவரே இந்த தொழுவத்தில் இன்னும் அநேக ஆத்துமாக்களை, அநேக ஆடுகளை அழைத்து வாரும் ஆண்டவரே.
அலைந்து திரிகிறவர்கள், துன்மார்க்கமாய் அக்கிரமமாய் வாழ்ந்து திரிகிறவர்கள், பயங்கரமான சன்மார்க்க ரீதியில் தங்கள் ஆத்துமாக்களை கெடுத்து கொண்டிருக்கிற ஜனங்கள், ஆண்டவரே இந்த தொழுவத்தில் வந்து சேர, அந்த மந்தையில் வந்து சேர நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த பாரம் எடுத்து நம்ம ஜெபிக்கும்போது அது பெரிய விஷயம். அது ஆண்டவருக்கு பிரியமான காரியம். ஏன்னா அவர் சொல்கிறாரு, இந்த தொழுவத்தில் உள்ளவைகளை அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்குண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும். நீ மட்டும் வந்தால் போதாது, இன்னும் இந்த சுற்றி வாழுகிற ஜனங்கள், மார்க்கம் தப்பி நடப்போரை இந்த சத்திய மார்க்கத்தில் கொண்டு வர வேண்டும். யார் பொறுப்பு அன்பானவர்களே? யார் பொறுப்பு? நீங்களும் நானும் தான். நீங்களும் நானும் தான் அந்த பொறுப்பு. அந்த பொறுப்புகளை நாம் செய்ய வேண்டும். வயோதிபர்கள் எங்கேயுமே அலைய முடியாது. என்னை போல பலவீனர்கள் இதில் நின்று செய்தி கொடுக்கறது கூட கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன செய்யுது, கர்த்தருடைய சித்தத்தை என்னுடைய வாழ்க்கையில் என் கடைசி மூச்சு வரைக்கும், என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிறது வரைக்கும் நான் செய்வேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே பலன் தாரும் என்று சொல்லி நான் கெஞ்சி கெஞ்சி ஆண்டவரிடத்துல கேட்டு தான் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அன்பானவர்களே, நீங்களும் பாரத்தோடு ஜெபிங்க. இருக்கிற இல்லத்தில் பிள்ளைகளை ஸ்கூல் கொடுங்க, கணவரை வேலைக்கு அனுப்புங்க. நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற அம்மா மாராக இருந்தால் ஆண்டுடைய பாதத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்து உங்கள் குடும்பத்துக்காக மாத்திரம் அல்ல, இன்னும் இந்த மந்தையில் வராத எத்தனையோ கோடி ஜனங்கள், தேசமெங்கும் வழி தெரியாமல் அலைந்து திரிகிற ஜனங்கள், அலைந்து திரிகிற வாலிபர்கள், குடித்து வெறித்து அலைகிற வாலிபர்கள் மனம் திரும்பி இந்த மந்தையில் வந்து சேரத்தக்கதாக பாரம் எடுத்து ஜெபிச்சு பாருங்க. அதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானது. ஆகினால் அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அல்லேலூயா. அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் 27ஆம் வசனம், எபிரேயர் 13:27, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. அல்லேலூயா. அன்பானவர்களே, ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது, ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது. அவருடைய கரங்களிலே வந்த பிறகு எந்த சத்ருவும் அவங்கள பறித்து கொண்டு செல்லவே முடியாது. ஆகையினால நம்ம அவங்களுக்காக நம்ம பாரத்தோடு நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்ம ஜெபிக்க நேரத்தில் நிறைய பேர் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்க. நம்ம போய் சொல்லிதான் இல்லை, நம்ம சொல்லிதான் அவங்க சத்தத்துக்கு செவி கொடுப்பாங்கன்னு இல்லை. நாம் ஜெபிப்போம். ஜெபத்தை ஏறெடுக்கும்போது காரியங்கள் கர்த்தருக்கு சித்தமானபடி வாய்க்கும் என்பதற்கு சந்தேகமே இல்லை. அவர் இழுத்து கொள்வார். ஒருவேளை அக்கம் பக்கத்தாருடைய பெயர்கள் தெரியுமானாலும் கூட, குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பெயர்கள் தெரியுமானும் கூட, நீங்கள் எழுதி வைத்து அவங்க பெயர்களை சொல்லி, ஆண்டவரே உங்களை நீங்கள் இழுத்து கொள்ளும், அவர்களை நீ ரட்சியும், இந்த மந்தையில் அவர்களும் சேர்ந்து கொள்ள நீர் உதவி செய்யும். ஏன்னா அவருடைய நித்திய உடன்படிக்கையின் இரத்தமானது அந்த ஆடுகளின் பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்தோரிலிருந்து அவர் ஏறி வந்ததின் நிமித்தமாக அந்த சமாதானத்தின் தேவன் உங்களையும் என்னையும் அவருடைய பரிசுத்த வாழ்வுக்கு அழைத்திருக்கிறதுனால எல்லாரும் வர வேண்டும், எல்லாரும் வர வேண்டும். இந்த மந்தையில் எல்லா ஜனங்களும் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறதுனால அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டுடைய பாதம் அமர்ந்து கண்ணீரோடு நாம் ஜெபிக்கும்போது அவர் நிச்சயமாக ஆத்துமாக்களை தருவார், ஆத்துமாக்களை தருவார். நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒரு நாள் அவருடைய ராஜ்யத்தில் நாம் செல்லும்போது அந்த சந்தோஷத்தை நாம் காண முடியும். ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. இந்த மாதிரி நாம் பார்க்கும்போது ஏசாயா 53:6 பார்த்தால், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று பார்க்கிறோம். நம்ம அப்படி தான் தெரிஞ்சோம். நம்ம எல்லாரும் எப்படி தெரிஞ்சோம்? ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவனுடைய வழியிலே நமக்கு எது இஷ்டமோ அதன்படி நடந்தோம் இல்லையா? நம்ம இஷ்டமான பாதையில் நடந்தோம். ஆனால் கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அந்த அக்கிரமத்தையும் அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார், தன்மேல் ஏற்றுக்கொண்டார். நாம் வழி தப்பி போன திசையிலிருந்து திரும்பி வர பண்ணினார். அவருடைய மந்தையிலே நம்மை இழுத்து சேர்த்து கொண்டார்.
ஆகையினால இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த கடைசி நாட்களில் நிச்சயமாக ஒரு ஆத்தும பாரம் இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்ல, இன்னும் அநேக ஆடுகள் வழி தப்பி வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் சொந்த பாதையிலே கடந்து போகிறான். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டிய கடமை எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. ஏன்னா அவதாமே எல்லாருடைய பாவத்தையும் அக்கிரமங்களையும் தன்மேல் சுமந்து ஆண்டவரே அந்த சிலுவையில் அவர் நமக்காக மரித்தார், மரித்தார். ஆகையினால அவருடைய பரிசுத்தமான இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது, நம்மை விடுவிக்கிறது, நம்மை நல்ல ஒரு பாதையில் கொண்டு சேர்க்கிறது. ஆகையினால அவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நம்மை விடுவிக்க வல்லமை உள்ளவர். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று பார்க்கிறோம். திருடன் எதுக்காக வாரான்? அவன் திருடணும், அவன் சொல்லிட்டு வர போகிறதில்லை. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வாரான். பெரிய வீடுகள்னால் அங்கே உள்ள உரிமையாளர்களை அடித்து கொன்று விட்டு அங்கே இருக்கிற பொருட்களை எடுத்துகிட்டு போகிறான், திருட வாரான். ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. நானும் நல்ல மேய்ப்பன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். தன்னுடைய சொந்த ஜீவனை அவர் நமக்காக கொடுத்து உயிர்த்தெழுந்தவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் நல்லவர், அவர் நல்லவர். இந்த நாளிலும் கூட அவர் ஏக்கத்தோடு அவர் நிற்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த தேவனாய் இருக்கிறார். நமக்காக தன்னுடைய சொந்த ஜீவனை. ஒரு தகப்பனாருக்கு 2 பிள்ளைகள். மூத்த மகன் ஒரு நல்ல ஒழுக்கமான பையன்தான். சின்ன மகன் தன்னுடைய நண்பர்களோடு இணைந்து பொல்லாத காரியங்களை சிந்தித்து தன்னுடைய அப்பாவிட்ட தகப்பனார்கிட்ட வந்து, எனக்கு வரக்கூடிய ஆஸ்தியில் ஒரு பகுதியை எனக்கு நீங்கள் தரணும், ஏன் எனக்கு சொத்தை தாங்கன்னு நல்ல தகப்பனார் சொல்லி பார்க்குறாரு, கேட்கல.
வேற வழி இல்லாமல் அந்த மகனுக்கு சொத்துல பாதியை கொடுக்குறாங்க. அவன் எல்லாம் கொண்டுட்டு போய் தூர தேசத்துக்கு கொண்டுட்டு போய் நண்பர்களோடு அதை அழித்து அழித்து கடைசியில் ஒரு பெரிய எஜமானுடைய இல்லத்தில் பன்றி கூட்டத்தை மேய்க்கிற ஒரு தொழில். கடைசியில் அந்த பன்றிக்கு கொடுக்குற ஆகாரம் கூட அந்த கிடைக்கல. அந்த பன்றி தின்னக்கூடிய தவிட்டுனால தன்னுடைய வயரை நிரப்பலாம் தான், அது கூட அவனுக்கு கிடைக்கல. அதையும் போய் எஜமான்ட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. எஜமான் அவனை துரத்துனார். என்ன செய்யணும்னு தெரியல. இப்போ அவன் யோசித்து பார்க்குறான், என் தகப்பனார் இல்லத்தில் வேலைக்காரர்களுக்கு கூட திருப்தியான சாப்பாடு, எனக்கு இன்னைக்கு இந்த பன்றிகள் சாப்பிடக்கூடிய ஒரு தவிடு கூட கிடைக்கலையே. அவன் யோசித்து பார்க்குறான், நான் இப்போ என்ன செய்யணும்? திரும்பி வரான். ஆனால் அந்த தகப்பனாரோ பாருங்க, நீ பாதி சொத்தை அழித்தவன், திரும்பி நீ வந்தியா, வெளியில் போ அப்படின்னு சொன்னாரா? அப்படி சொன்னாரா? சொல்லவே இல்லை. ஏக்கத்தோடு நிற்கிறார். என் மகன் திரும்பி வரமாட்டானா? திரும்பியும் வந்தால் நான் ஏற்றுக்கொள்வேனே. வேதனையோடு நிற்கிறார். அன்பான உள்ளே, இந்த மகன் வாரான். அப்பா, உங்கள் வேலைக்காரன்ல ஒருத்த நாட்டு என்னை வைங்கப்பான். ஆனால் தகப்பனார் அப்படி இல்லை. அவனை பார்த்த உடனே தானே வேலைக்காரர்களுக்கு கட்டளை எடுக்கிறாங்க, கொளுத்த கன்று அடிங்க, அவன் விரல்களுக்கு மோதிரத்தை போடுங்க, நல்ல ஆடைகளை உடுத்துங்க, நல்ல ஒரு விருந்து. அவனை வீட்டில் சொந்த மகனாக ஏற்றுக்கொள்கிறார். அந்த மூத்த மகனுக்கு வெறுப்பாக இருக்குது, இவ்வளவு சொத்துக்களை இழந்தவனை திருப்பியும் வீட்டில் ஏற்றி வச்சிருக்காருன்னு அவன் உள்ளுக்கு வர்றதுக்கே மறுக்கிறான். ஆனால் அந்த தகப்பனோ இரக்கம் உள்ள தகப்பனாக, இரக்கம் உள்ள தகப்பனாக, மகனே நீ வேலைக்காரனா வேண்டாம், நீ என்னுடைய சொந்த மகனாகவே இரு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்கிறார். பாருங்க, எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயங்கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நீங்கள் ஒருவேளை காணாமல் போனீங்கன்னா, ஆண்டவர் வந்துச்சு, கொஞ்சம் திரும்பி பாருங்க. அந்த தகப்பன் வந்து மகன் எந்த திசையில் போனான்னு தேடி போகலை. அந்த மகன்தான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டு, நான் என் தகப்பன் வீட்டுக்கே நான் போவேன், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் உன்னுடைய வேலைக்காரனாட்டாது என்ன வைங்கப்பான்னு கேட்பேன். ஆனால் தகப்பனாரோ அவனுக்கு கொளுத்த கன்றை அடித்து விருந்து கொடுத்து அவனை தன்னுடைய சொந்த மகனாகவே ஏற்றுக்கொண்டார். அதே போல் தான் ஏசப்பாவும் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன் என்று சொல்கிறார். உங்களை திடப்படுத்த போகிறார். காணாமல் போயிருந்தாலும் கூட நீங்கள் திரும்புங்க, ஆண்டோடத்துல திரும்பி வந்து என்னை சேர்த்து கொள்ளுங்க ஆண்டவரே, எங்களை சேர்த்து கொள்ளுங்க சொல்லுங்க. நீங்கள் திரும்பி வாருங்க. எந்த பாவியானாலும் நான் தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். எந்த பாவியானாலும் நான் தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவர் தள்ள மாட்டாத தேவன், நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவன், நம்மை அரவணைத்து கொள்ளுகிற தேவன். அவருடைய மந்தையிலே சேர்த்து கொள்ள அவர் வாஞ்சியோடு இருக்கிறார். இந்த தொழுவத்தில் உள்ளதல்லாமல் இன்னும் அநேக ஆடுகள் உண்டு. துரத்துண்டு போன ஆடுகள், காணாமற் போன ஆடுகள், துரத்துண்டு போன ஆடுகள், எலும்பு முறிந்த ஆடுகள், நசல் கொண்ட ஆடுகள் எல்லாத்தையும் அவர் திருப்பி சேர்த்து கொள்கிறார். அவளை அணைத்து கொள்கிறார். அவருடைய காயத்தை கட்டுகிறார். அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு தகப்பன் கூட தன் மகனுக்கு இவ்வளவு மன்னித்து இவ்வளவு சொத்துக்களை அவன் வீணாக்கினாலும் அவனை மன்னித்து சேர்த்து கொண்டாரே. இந்த அகில உலகத்தை படைத்து நம்மையும் தெரிந்தெடுத்த தேவன் நம்மை சேர்த்து கொள்ள மாட்டாரா? நம்மை சேர்த்து கொள்ள மாட்டாரா? நம்மை அணைத்து கொள்ள மாட்டாரா? கட்டாயம் செய்வார். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னையும் நீ சேர்த்து கொண்டு உம்முடைய நாம மகிமைக்காக என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்களும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீ சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன் அப்பா. இந்த தொழுவத்தில் வந்த ஆடுகளை தவிர இன்னும் அநேக ஆடுகள் எனக்கு உண்டு என்று சொல்லுகிறீரப்பா. எல்லாரையும் சேர்த்துக்கொள்ள நீர் வாஞ்சையா இருக்கிறீரப்பா. நசல் கொண்டதையும் ஆண்டவரே காயங்கட்டி இழுத்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. காணாமல் போன ஆடு, துரத்துண்டு போன ஆடுகள் எல்லாவற்றையும் நீர் சேர்த்துக்கொள்ள நீர் வாஞ்சையா இருக்கிறது போல ஆண்டவரே உம்முடைய வாஞ்சையை நாங்களும் தீர்க்க ஏதாகிலும் நாங்களும் ஆண்டவரே பாரத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்து அநேகரை உம்முடைய தொழுவத்திலே சேர்த்து கொள்ளத்தக்கதாக நாங்கள் எங்கள் ஜெபங்களினாலே அநேகரை தேவ சமூகத்தில் அழைத்து வரும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கும் தந்து எங்களை நீ நடத்த வேண்டும் என்று நாங்கள் கெஞ்சுகிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நான் புதிதாக தான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட கர்த்தர் அவர்களுக்கு உம்முடைய அதிசயமான கரங்களை ஆண்டவரே நீர் காண்பித்து நீர் அவர்களையும் பலப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சுறோம். ஒரு ஆத்மா கெட்டு போகிறது உமக்கு சித்தம் இல்லை. இந்த நேரத்திலும் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ரட்சிப்பீராக, பலவீனங்களிலிருந்து பலனை தருவீராக, சுகத்தை தருவீராக. உமது கிருபை தாங்கட்டும் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.